என்ன பஸ் விலைக்கணுமா? டிக்கெட்டா கொண்டாங்க. எங்க போனோம்? அம்மா டேய், என்னடா ஏன் முடி பிடிச்சா இருக்குற? மொட்டை எடுக்க போறியா? எங்க போய்? மலை பட்டை கை வேலு. ஓ, பழனிமலை முருகனா? அவர் என்ன இவ்வளவு பெண்டாவா நிக்கிறாரு? நேரம் நில்லு. சரி. ஓ, பழனிமலை அடிவாரத்துல வடை சுட்டு விற்க போற. வடை மட்டும், வடைக்கு அப்புறம் ஓ வடபுறம் முருகன் கோயிலா? ஐயப்பா, வாயில்லாட்டியும் புரிய வச்சு போடா. போடா போடா, உள்ள போடா, டிக்கெட் போடா. இவங்களோட மாரடிக்கிறது பெரிய வேலையாவில போச்சு எனக்கு. இன்னும் என்னடா அதெல்லாம் என்ன பேசுறியா?
உள்ள வந்து பேலன்ஸ் காசு தரவே இல்ல. அப்படிதானே பேச.
So welcome back to let's start மக்களே. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பழனிக்கு தான் கைஸ் போக போகிறோம். ஸோ நம்ம ஃபேமிலியோடு போக போகிறோம். ஸோ எல்லோரும் வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு மக்களே. நானும் ஃபேமிலியை இறக்கி விட்டுட்டு தான் நான் திருப்பி தனியாக வந்துட்டுருக்கேன் பஸ் ஸ்டாண்டுக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக போய்ட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாமா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ எவ்வளோ வேகமாக நாங்கள் கிளம்புனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களோட டைம் பார்த்திங்கன்னா 4:30 ஆயிடுச்சு. மார்னிங் 4:30. கிட்டத்தட்ட நிறையா பஸ்லாம் கிடையாது, ஒரு பஸ் ரெண்டு பஸ் தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஆரப்பாளையம் மாறி தான் பஸ்ஸு போனோம். ஸோ ஆரப்பாளையத்துலேருந்து எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா பழனிக்கு போகணும். ஆரப்பாளையத்துலேருந்து த்ரூவாக பழனி பஸ்ஸே இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா டைமிங் நான் சொல்கிறேன், 6:30 கிட்டே இருக்கும். அந்த டயத்துக்கிட்ட ஒரு பஸ் இருக்கும். அந்த டயத்து பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம். ஸோ கிட்டத்தட்ட விடிஞ்சிருச்சு கைஸ் நாங்கள் பஸ்ஸு ஏறதுக்குள்ளேயும். அப்புறம் ஜாலியாக அப்படியே தூங்கிட்டே போயிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பழனி பஸ் தான் கைஸ் ஏறி உட்காந்துருந்தோம். ஸோ ஜம்முன்னு சீட்டை பிடிச்சி நம்ம மாட்டு உட்காந்தாச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் தூக்கம். அதுக்கப்புறம் பார்க்கலாமா தூக்கத்துக்கு அப்புறம் என்ன நடந்துகிட்ருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். தூக்கத்தை போட்டுட்டு பழனியில் இறங்கிட்டு அப்புறம் என்ன மக்களே, பழனி இறங்கியாச்சு. ஸோ பழனி இறங்கினோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சிட்டலாம். எங்கள் அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் தான் அடிக்க வேண்டியிருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் திருப்பரங்குன்றத்தில் அடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பழனி ஏறலாம், படிக்கட்டு ஏறலாமா அப்படின்னு வேகமாக ஏறதுக்கு ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் மொட்டை அடிச்சிடலாமா, வாங்க போகலாம்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
என்ன இது?
என்ன கொடுமை சரவணன்.
அப்புறம் என்ன மக்களே, மேலே சாமியை பார்த்தாச்சு. மேலே சாமி பார்க்குறதுக்கு மொபைல் அலோடு கிடையாதுன்னு சொன்னாங்க. ஸோ அப்புறம் விட்டாச்சு. கீழே அப்படியே மெதுவாக நடந்து வந்தா மக்களே. நடந்து வந்துட்டு வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு போயாச்சு. மேலே சாமியை பார்த்தாச்சு, கீழே வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. எங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு ஒரு இதில் கொடுத்துருந்தோம். ஸோ அவங்ககிட்ட வாங்கிட்டு அப்படியே போயாச்சு. என் தம்பி ஆட்டம் அவ்வளோ ஆட்டத்தை போட்டான். ஆனால் இப்போ முடி முடி இருக்குன்னு ரொம்ப ஆடிட்டு இருந்தா இப்போ அவன் நிலைமைய பாருங்களேன். <laughs> ஏதோ அடே அது விஜய் லோகடா அடே, ஐயோ ஐயோ. சரி மக்களே, ஆட்டோ பிடிச்சி கிளம்பலாமான்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். ஸோ அந்த தப்பு என்னென்னா, நாங்கள் பஸ்ஸில் போக வேண்டியது ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தப்பு பண்ணாதீங்க. மோஸ்ட்லி எல்லாருமே பஸ்ஸில் போகவே ட்ரை பண்ணுங்கள். யாரும் ரயில்வே ஸ்டேஷனில் போக ட்ரை பண்ணாதீங்க. ரயில்வே ட்ரெயினில் போனீங்கன்னா ரொம்ப சிக்கல். அப்புறம் என்ன, ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு ஜாலியாக இருந்து என்ஜாய் பண்ணியாச்சு. அப்புறம் வீட்டுக்கும் போயாச்சு. ஸோ ஃபுல்லாக அந்த விளாக் பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக தான் இருக்கும். ஸோ ஃபுல்லாக அப்படி அப்படின்லாம் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் நம்ம போட வேண்டியது இருக்குது. ஸோ டைம் கிடைக்காதனால அதெல்லாம் போடாமல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு தரமாக பண்ணிடலாம். அதாவது கொஞ்ச நேரத்தில் சரியான கூட்டம் மக்களே. ஸோ கொஞ்சம் நான் தூங்கி எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்குறேன், இவ்வளோ கூட்டம். ஸோ வர்றப்ப அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு ரயில்வே ஸ்டேஷனு. ரொம்ப ரொம்ப கூட்டமாயிடுச்சு. எப்படியோ சீட்டு கிடச்சி உட்காந்து ரயில்வே ஸ்டேஷனில் போயாச்சு மக்களே. அன்ரிசர்வ்டில் தான் போனோம். ஸோ நீங்களும் ஜேர்னியை பஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ முடிக்கும் போதும் பஸ்லேயே முடிங்க. கரெக்டாக.